அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் கொண்டலாம்பட்டியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும், சீலநாயக்கன்பட்டியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும், கொண்டலாம்பட்டிக்கும் சீலநாயக்கன்பட்டிக்கும் இடையில் திவ்யா தேட்டர் பஸ் ஸ்டாப்பிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவிலும், எஸ் நாட்டாமங்கலம் என்னும் ஊரில் புதிய வீட்டுமனை பிரிவுகள் அமைய பெற்றுள்ளது. அரசு அனுமதி பெற்றது. டிடிசிபி அப்ரூவல், ரெரா அப்ரூவல், 33 அடி தார் சாலை, ட்ரைனேஜி, தெருவிளக்கு, காம்பவுண்டு, சகல அம்சங்களுடன் கூடிய வாஸ்து பிரகாரம் அமையப்பெற்ற புதிய வீட்டுமனைகள் வியாபாரத்துக்கு வந்திருக்கிறது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் அமைந்திருக்கிறது. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும், வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியையும், இன்ஸ்டாகிராம் சாய் ரியல் எஸ்டேட்டையும், ஃபேஸ்புக் சாய் ரியல் எஸ்டேட்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாருங்கள். தொடர்புக்கு 99 94 94 08 49. நன்றி, வணக்கம்.